வணக்கம் மக்களே! இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற ரெசிபி தான் ஆப்பம். ஸோ இந்த ஆப்பத்தை சாப்பிட்டா உங்களுக்கு வெயிட் குறையுமெண்டா நீங்கள் நம்புவீங்களா? வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு முதலாவதாக தேவையான பொருள் பார்த்திங்கன்னா திணை. இது ஒரு அரை கப் அளவு, அதாவது 170லேருந்து 200 கிராம் அளவு சேர்த்துக்கொள்ளுங்கோ. அதுக்குள்ளே கொஞ்சம் வெந்தயத்தை சேர்த்து கழுவி எடுத்து அதுக்குள்ளே தண்ணியை சேர்த்து ஓவர் நைட் ஊற விட்டுக்கொள்ளுங்க. ஸோ ஓவர் நைட் அன்றைக்குன்னா நீங்கள் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டு கொள்ளலாம். சரியா? இதை ஊற விட்டு கொண்டுட்டு அடுத்ததாக சேர்க்க போகிற பொருள் தான் உளுந்து. ஸோ உளுந்தையும் நீங்கள் வந்து ஒரு கால் கப் அளவு, அதாவது அரை கப் திணைக்கு கால் கப் அளவு உளுந்து எடுத்து அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி ஓவர் நைட் ஊற விட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி கால் கப் அளவு கொள்ளு, இதையும் தண்ணியை ஊற்றி கழுவி எடுத்து ஓவர் நைட்டுக்கு ஊற விட்டுக்கொள்ளுங்க. ஓவர் நைட்டுக்கு ஊற விட்ட இந்த ஹோஸ் கிராம், அதாவது கொள்ளை, அடுத்த நாள் காலையில் ஒரு ப்ரெஷர் குக்கரோ இல்லை பானையோ அதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து அவித்து எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இங்கே வந்து நாங்கள் வழமையான ஆப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா சோறு சேர்த்து அரைப்பாங்க. ஆனால் நாங்கள் இங்கே சோறுக்கு பதிலாக கொள்ளை அவித்தெடுத்து சோறு மாதிரி சேர்த்து அரைக்க போகிறோம். ஸோ காலையில் இந்த ஊற வச்ச உளுந்து இருக்கு இல்லையா, இதை கழுவி கோது நீக்கி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள போகிறீங்க. இப்போ ஒரு கிரைண்டர் மிக்சியில் போட்டு இந்த கழுவி எடுத்த உளுந்து, ஓவர் நைட் ஊற வச்ச திணையும் வெந்தயம் சேர்ந்தது, அது அதே நேரம் அவிச்சு எடுத்து வச்சு கொண்ட இந்த திணை, இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நாங்கள் வந்து ஒரு சொட்டு தண்ணியும் விட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். ஸோ இந்த அவிக்கிற கொள்ளு இருக்கு இல்லையா, இதை வந்து நாங்கள் நல்லா நைஸாகிற வரைக்கும் அவிக்கணும். அதாவது ரொம்ப நல்லாவே நாங்கள் அவிச்செடுக்கணும். இல்லாட்டிக்கு அது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டை தராது. ஸோ ஏண்டா நாங்கள் வந்து சோறுக்கு பதிலாக தான் நாங்கள் இந்த கொள்ளை போட்டுக்கொள்ளோம் இல்லையா. ஸோ சோறு அவிச்சா என்ன மாதிரி சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த கொள்ளையும் அவிச்சு எடுத்துக்கொள்ளணும். பருப்பு பதத்தில் எடுக்கக்கூடாது, நல்லா அவிஞ்ச நசிபடுற பதத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து இதை நீங்கள் இந்த நாங்கள் செய்ய போகிற இந்த மிக்ஸுக்களை போட்டு அரைச்சி கொள்ளுங்க. இந்த மிக்சியில் நீங்கள் வந்து உங்களோட ஆப்பத்தை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட சாப்பிட இன்னும் இன்னும் சாப்பிடணுமென்ற ஆர்வமும் வரும். அதே நேரம் நீங்கள் கூட கூட சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வெயிட் லாஸும் ஆகும். Because இதுக்குள்ள சேர்த்துருக்கிற எல்லா பதார்த்தமுமே உங்களுக்கு வெயிட் லாஸை தூண்டுற பதார்த்தங்கள். ஆகவே இது வந்து ரொம்ப வெயிட் லாஸுக்கு சப்போர்ட் பண்ண போகிற ஒரு ஆப்பம் மிக்ஸ். ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 8 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சுக்கொண்டீங்கன்னா இப்போ புளிச்சு ரொம்ப பர்ஃபெக்டாக எங்களோட இந்த கலவை ரெடி ஆகிட்டு பாருங்க, எவ்வளவு நைஸாக பொங்கி வந்திருக்கு, எவ்வளோ அருமையாக இருக்குது அதை பார்க்கவே. இது கொஞ்சம் கட்டி பதத்தில், அதாவது கொஞ்சம் திக்கான பதத்தில் இருக்குது. இதை கொஞ்சம் லூஸ் ஆக்கணும். ஏன்னா நாங்கள் ஆப்பம் செய்கிறதுக்கு கொஞ்சம் மெல்லிய பதத்தில் இருக்கணும். ஸோ இதுக்குள்ளே நான் வந்து தண்ணி சேர்த்து இதை நான் வந்து லூஸ் ஆக்கி இருக்கிறேன். அதாவது மெல்லிய லிக்விட் பதத்துக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து பாலும் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் வெயிட் லாஸுக்கு அப்படி என்றால், அதாவது டயட் இருக்கிறவங்க இதை செய்கிறீங்கன்னா பாலுக்கு பதிலாக தண்ணி பாவிக்கிறது நல்லா. பால் பாவிச்சா ஒரு டேஸ்ட் வரும் தான், பட் தண்ணி பாவிக்க உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் கூடவாக இருக்கும். ஸோ இதை நாங்கள் வந்து ஒரு ஆப்ப சட்டியில் அந்த பேட்டரை போட்டு ஆப்பம் மாதிரி சுழட்டி எடுத்து அதுக்குள்ளே கொஞ்சம் கோகோனட் மில்க் அல்லது தேங்காய் பாலை விட்டு கொஞ்ச நேரம் அவிய விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஆப்பம் ரெடி. இதுக்குள்ளே நீங்கள் வந்து பனங்கட்டி இல்லது சர்க்கரை சேர்த்து சாப்பிடலாம். இல்லாட்டிக்கு இதுக்கு நீங்கள் வந்து ஒரு கட்டை சம்பல் இல்லை ஏதாவது ஒரு உரைப்பான சம்பல் செய்து கூட சாப்பிடலாம். சீனிக்கு பதிலாக இந்த பனங்கட்டி சர்க்கரை போன்றவற்றை இதுக்குள்ளே சேர்த்து சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு கொஞ்சம் பீய பார்க்குது என்று நான் வந்து கொஞ்சம் ஏர்லியாக இறக்கிட்டேன். பிறகு ரெண்டாவது ஆப்பத்துலேருந்து எனக்கு வந்து ஒழுங்காக தான் வந்தது. ரெண்டாவது ஆப்பத்தை நான் வந்து கூட நேரம் மெல்லிய, அதாவது லோ ஃப்ளேமில் விட்டு கூட நேரம் அவிய விட்டதால் எனக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நீங்களே பார்க்கலாம், கரையில் கிறிஸ்பியாயும் நடுவில் தொதல் மாதிரி சாஃப்டாயும் வந்திருக்குது. செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான அருமையான ஒரு ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.